குழந்தை வளர்ப்பு என்பது ஒரு கலை. ஒரு குழந்தையின் எதிர்கால கண்ணோட்டத்தை வடிவமைப்பதில் பெற்றோரின் பங்கு அளப்பரியது. தினமும் காலையில் எழுந்தது முதல் இரவு தூங்க செல்வது வரை நமது குழந்தைகள் நம்மையே சார்ந்து இருக்கின்றனர். நாம் செய்யும் நல்ல விஷயங்கள் குழந்தைகளுக்கு பாசிட்டிவ் எண்ணங்களை தரவல்லது. அதேபோல நாம் தெரியாமல் செய்யும் தவறுகள் குழந்தையின் மனநிலையையும், நல்வாழ்வையும் பாதிக்கலாம். எனவே குழந்தைகளிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து இங்கு காண்போம். தினமும் காலையில் குழந்தைகள் எழுந்ததும் அவர்களை கட்டியணைத்து, முத்தம் கொடுத்து அந்த நாளை மகிழ்ச்சியாக தொடங்கலாம். உங்கள் குழந்தை உண்மையான அரவணைப்புடனும், பாசத்துடனும் அந்த நாளை தொடங்கும். குட் morning கூறுவது போன்ற விஷயங்களையும் செய்யலாம். காலை பொழுதில் உங்களது வேலைகளை தொடங்குவதற்கு முன்னர், உங்கள் குழந்தையுடன் அமர்ந்து உரையாடலில் ஈடுபட சில நிமிடங்களை ஒதுக்குங்கள். இந்த சிறிய சிறிய விஷயம் உங்கள் குழந்தைகளுக்கு மகிழ்ச்சியை தரவல்லது. உங்கள் குழந்தைகளின் கனவுகள், ஆசைகள் குறித்து அவர்களிடம் கேட்டறியுங்கள். குழந்தையின் ஆழ் எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளில் நீங்கள் அக்கறை காட்டுவதன் மூலம் அவர்கள் மகிழ்ச்சியாக உணர்வார்கள். இது உங்கள் பிள்ளை அவர்கள் அனுபவிக்கும் கவலைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பையும் வழங்குகிறீர்கள். உங்கள் குழந்தைக்கு உங்கள் அன்பையும், பாராட்டுகளையும் தெரிவிப்பதன் மூலம் அவர்கள் உற்சாகமாக இருப்பார்கள். உதாரணமாக காலையில் உங்கள் இனிய முகத்தை முதலில் பார்க்க விரும்புகிறேன் போன்ற வார்த்தைகளை கூறலாம். இது அவர்களின் சுயமரியாதையை அதிகரிக்கும், பாதுகாப்பு உணர்வை உருவாக்கவும் உதவும். உங்கள் குழந்தைகளின் எதிர்பார்ப்பு என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதனை நிறைவேற்ற முயற்சி செய்யுங்கள். இது உற்சாகத்துடன் நாளை தொடங்க உங்கள் பிள்ளைக்கு உதவும். புதிய கற்றல் வாய்ப்பு குறித்து அவர்களுக்கு விவரித்து கற்றுக் கொடுங்கள்.